Sri Kuberan T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். கோல்சாரத்தை பொறுத்தவரையிலும் மேஷ ராசியில் குரு பகவான், கன்னியா ராசியில் கேது பகவான், சுக்கிர பகவான் துலாத்திலையும், சூரியன் புதன் மற்றும் செவ்வாய் விருச்சிகத்திலையும், சனி பகவான் மகரத்திலையும், ராகு பகவான் மீனத்திலையும் இருக்கா. இதில் வந்து புத பகவான் வந்து வக்ரகதியில் இருக்கார். இந்த வாரத்தில் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்றவர் வந்து விசாக நட்சத்திரம், அதாவது துலா ராசி விசாக நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் ஆரம்பித்து மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், கும்பராசி வரலும் போறார். கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதம் வரலும் போறார். சூரிய பகவான் வந்து பதினாறாம் தேதி ராத்திரி ஒரு பத்தரை மணிக்கு விருச்சிகத்திலிருந்து தனுசு போறார். தனுர் மாசம் பிறக்கிறது. பதினேழாம் தேதியிலிருந்து தனுர் மாசம் ஆரம்பம், அதாவது மார்கழி மாசம் ஆரம்பம். தனுசுல சூரியன் போறது பெரிய விசேஷம். மார்கழி மாசம் அப்படின்றது மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு சொல்லக்கூடியது. மார்கழி மாசத்து பலன்களும் தனியாக போட்டிருக்கேன், அதை பாருங்க. மேஷம் முதல் மீனம் வரை தனியாக போட்டிருக்கேன், அதையும் பாருங்க. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பதினொன்னாம் தேதி பிரதோஷ காலம், பன்னெண்டாம் தேதி பன்னெண்டு பன்னெண்டு அன்னைக்கு வந்து அமாவாசை, கார்த்திகை அமாவாசை. பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமை கடன் இது வந்து தர்ப்பணம் பண்ணுறது அது கண்டிப்பாக பண்ணணும். தாய் தகப்பன் இல்லாதவர்கள் கண்டிப்பாக பண்ண வேண்டிய ஒரு நாள் அமா அமாவாசை. பதினாறாம் தேதி சதுர்த்தி, சுக்லபட்ச சதுர்த்தி, விநாயகருக்கு ஏற்ற நாள். எல்லா அதாவது எளிய எளிய விஷயம்னா ஒரு அருகம்புல் கொண்டு போய் ஒரு நாலு சேர்த்துட்டு வந்தீங்கன்னா எல்லா விதமான தடங்களும், அதாவது சுக்லபட்சத்தில் வரக்கூடிய சதுர்த்தியில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான தடங்கள், செல்வங்களில் வரக்கூடிய தடங்கள், தொழிலில் வரக்கூடிய தடங்கள், படிப்பில் வரக்கூடிய தடங்கள், இது எல்லாத்தையுமே தாண்டி நீங்கள் வெற்றி கொள்ளக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் நிச்சயமாக அமையும். அதனால் பிரதோஷம் வருது, அதை தவிர சதுர்த்தி வருது, ரொம்பவும் ஏற்றம், அமாவாசையும் வருது. சூரிய பகவான் தனுர் ராசிக்கு போகிறார் இந்த வாரத்துக்கு கடைசியில். தனுர் ராசி போகும்பொழுது நம்ம சௌரமானம்ன்றதை வச்சு குறிக்கிறதுனால மாதம் பிறக்கிறது. பதினேழாம் தேதி அன்னைக்கு பதினாறாம் தேதி ராத்திரியே வந்து சூரிய பகவான் ஒரு பத்தரை மணிக்கு மூவ் ஆகிடுறார் அஸ்ட்ராலாஜிக்கலாக. ஆனால் பதினாறாம் தேதி சூரியன் உதிக்கும் பொழுது தான் நம்மளுக்கு கணக்கு வரும். அந்த காலகட்டத்தில் மார்கழி மாதம் பிறக்கிறது. முப்பது நாளும் பெரிய விசேஷம். மார்கழி மாதம் பெரிய ஏற்றம் கொண்டது. நிறைய சொற்பொழிவாளர்கள் மார்கழி மாதத்தை பற்றி ஒரு ஒரு பாசுரமாக சொல்லக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். பாவை நோன்பு அதெல்லாம் இருக்கிறதும், திருவெம்பாவை திருப்பாவை இதெல்லாம் பாசுரங்கள் பாடுறதும், அதிகாலையில் ஒரு நாலு மணி நாலரை மணிக்கு கோவிலுக்கு போயிட்டு வர்றதும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். இந்த வாரத்தில் பார்த்தேன்னா யார் யாருக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம். அதனால் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணங்கள் வேண்டாம், பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்றத சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் ஒருவேளை செய்ய வேண்டிய, அதாவது நீங்கள் வெளிநாடு வெளியூர் போக வேண்டிய கட்டாயம் இருந்தது ஆனால் கண்டிப்பாக சந்திர பகவானுக்கு உண்டான பரிகாரம்ன்றது அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இந்த அகத்திக்கீரை வாங்கி தானம் கொடுத்துட்டு பசுமாட்டுக்கு கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். அதுக்கப்புறம் உங்களுடைய date, time, place of birth எல்லாத்தையும் கொடுத்தலையானால் உங்களுடைய சார்ட்டு போட்டுட்டு உங்களுடைய டைமில் சந்தி இருக்கான்றதை பார்க்கணும். அதாவது நேரம் கரெக்டாக இருக்கா எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிவிட்டு சந்தி இருந்தது ஆனால், அதாவது ராசி சந்தி, நட்சத்திர சந்தி, பாத சந்தி, இல்லைன்னா லக்ன சந்தி, இது ஏதாவது ஒன்றுத்தில் இருக்கா என்னன்றதை பார்த்துட்டு உங்களுடைய கோச்சார பிரகாரமும் இன்றைய தசாபுக்தி பிரகாரமும் என்ன பலன் இருக்குது, எப்படி வந்து எளிய பரிகாரத்தின் மூலியமாக உங்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கலாம் அப்படின்றத சொல்கிறேன். இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான நாட்களுக்கு பலன்களை பார்க்கலாம். மகரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கார். ஜென்ம சனி. ஜென்மசனி விலக போகிறது அடுத்த வாரம் இன்னும் ரெண்டு மூணு நாளில், அதாவது இந்த வாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தேன்னா ஒரு ரெண்டு மூணு நாளில் இருபதாம் தேதி அன்னைக்கு விலகிறார். பெரிய மாற்றம் வரப்போகிறது உங்களுக்கு. ஏன்னா உடல் நலத்தில் இவ்வளோ நாள் கொஞ்சம் தொய்வு இருந்து கொண்டே இருந்திருக்கும். அதனால் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இந்த வாரம் பார்த்தேன்னா மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா சனி பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால, அதுவும் வந்து இந்த மகர வீடுன்னு சொல்லக்கூடியது பெண் வீடாக இருக்கிறதுனால மென்டல் ஸ்ட்ரெஸ் இருக்கும். அதை தவிர வந்து தனிமைப்படுத்தப்படுவீங்க, தானே வந்து டிப்ரெசிவாக யோசிச்சுட்டே இருப்பீங்க. அதெல்லாம் வந்து நிச்சயமாகவே ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு, அதாவது மூணாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறதுனால முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இருந்தாலும் சிறு சிறு தடங்கல்கள் வரும், கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா எட்டாம் இடத்தில் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பார். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா அதாவது என்ன சொல்கிறது, பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். எதனால் அப்படின்னா பத்தாம் இடத்தில் வந்து ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். அவர் உங்களுடைய ராசிக்கு ஒரு திரிகோண கேந்திர அதிபதி, மிகப்பெரிய சுபர், இயற்கை சுபரும் கூட, உங்களுக்கு மிகப்பெரிய யோகரும் கூட, நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான நாட்களில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இந்த வாரம் இருக்கார். பதினொன்றாம் தேதியிலேருந்து பதிமூணாம் தேதி கார்த்தால ஒரு பதினொன்றரை மணி வரலும் இருக்கார். பெரிய யோகத்தை கொடுக்க போகிறார். தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி. அதை தவிர வந்து பார்த்தோம்னா எந்த தொழிலை தொட்டீர்கள்னாலும் அதில் மிகப்பெரிய லாபம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் பன்னெண்டாம் இடத்துல போகிறார். பன்னெண்டாம் இடத்துல குரு பார்வையில் போகிறது பெரிய விசேஷம். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு.
சிறு சிறு செலவுகள் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே வர்றார். சப்தமாதிபதி உங்களுடைய ராசியில் வர்றது பெரிய ஏற்றம். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் வரும். புதிய அதாவது முயற்சிகள் அனைத்தும் கைகூடும். அதை தவிர பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸு கூட நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல ஒரு இது இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து பதினேழாம் தேதி ராத்திரி ஒரு ஒம்போதரை பத்து மணிக்கு மேலே வந்து ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். பேச்சில் நல்ல ஒரு நளினம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. பொதுவாகவே இந்த வாரம் பார்த்தாலேயானால், அதுவும் வந்து இந்த மகர ராசிக்காரர்களுக்கு பார்த்தாலேயானால், அதாவது இரும்பு சம்பந்தமான தொழில், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தொழில், இந்த டூ வீலர் ஃபோர் வீலர் விற்கிறவா, டூ வீலர் மெக்கானிக்ஸ் அவார்டெலாம், அதை தவிர இந்த இன்ஜின் ஆயில், க்ரூட் ஆயில் அதெல்லாம் விற்கிறவா, எண்ணெய் சம்மந்தப்பட்ட பொருட்கள், கருப்பு நிற ஆடைகள் சம்மந்தப்பட்டது, க இது அதாவது கரு நிற மணல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தார் ரோடு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பண்ணுறவா, அதுக்கு வந்து கான்ட்ராக்ட் எடுக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். தொழிலில் பார்த்தாலேயானால் பெரிய அபிவிருத்தி இருக்கும். ஏன்னா கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸ் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மறைந்திருந்து வேலை செய்ய வேண்டிய காலகட்டம் நிறைய கிடைக்கும். இந்த மகர ராசிக்காரர்களில் வந்து அட்வொகேட்ஸு, ஜட்ஜஸுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமைய போகிறது. எதை தொட்டாலும் வெற்றி மட்டுமே இருக்கக்கூடிய காலகட்டம். கவலைப்பட தேவையே இல்லை. எல்லா எல்லா விஷயத்திலையும் வெற்றி இருக்கும். ஆனால் உடல் நலத்தில் பார்த்துக்கோங்க, ஜாகிரதையாக இருங்கோ. மனசளவில் ஸ்ட்ராங்காக இருக்க பாருங்கோ, டிப்ரெசிவ் ஆகாதீங்க. ஏன்னா சனி பகவான் தனித்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் டிப்ரெஷன் ஏற்படுத்துவார். தனிமையாக யோசிச்சுட்டு இருப்பீங்க. அந்த மாதிரிலாம் யோசிக்காதீங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய இந்த பாடலாதிரி நரசிம்மர் போய் சேவிச்சுட்டு வாங்க. நரசிம்மரை போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக இருக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.